எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் வருஷப்பிறப்பன்னைக்கு எல்லார் வீட்டிலும் ஒரு ஸ்வீட் செய்வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கடலைப்பருப்பு போளி செய்ய போகிறோம். அது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு அரை ஹவராக ஊற வச்சு நல்லா வேக வச்சு இந்த அளவுக்கு எடுத்து நான் பார்க்கும்போதே நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வேக வச்சுருக்கேன். மைதா மாவு அரை கிலோ நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு ஊற வச்சுருக்குங்க. பார்த்தா தெரிஞ்சு பாருங்கள், இந்த லூஸில் இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இது வச்சுருக்கேன். உருண்டை வெல்லம் வந்து நல்லா தூள் பண்ணி நம்ம இந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போது கடலை பருப்பும் வெல்லமும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஒன்று மதியமாக அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இப்போது போளி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வேக வச்சது இல்லைங்களா, அந்த கடலைப்பருப்பும் வெல்லமும் மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்று மதியமாக சில ஒன்று ரெண்டு பருப்பெல்லாம் பாதியில் நின்றுருக்கோம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திக்கலாம், சால்ட் சேர்த்திங்க, கல் உப்பு வேண்டாம். இப்போ வந்து இது மொத்தமாக சேர்த்து பிசைஞ்சிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மைதா மாவை இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இப்போ தோசை கல் ஒன்று வச்சுருக்கேங்க. கனமான கல்லாக இருக்கட்டும், அப்போ தான் தீயாமல் வரும். அதே ஸ்டவ் பற்ற வச்சு அது வச்சாச்சு. இப்போது பிசைஞ்சு வச்ச மைதா மாவுலேருந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக இது மாதிரி கை எடுத்து வச்சுக்கணுங்க. அந்த அந்த சைஸுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இப்போது சப்பாத்தியெல்லாம் திரட்டு பாருங்க. அந்த கல் மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சுக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் கவரில் வச்சு அதை அப்படியே மெலிசாக தட்டி வச்சுக்கணுங்க. நம்ம உருண்டை எடுத்து இல்லைங்களா, அதை வந்து அது மேலே வச்சு அப்படியே தட்டிக்கலாம். ம் இப்போ நம்ம அரைச்சி ஒன்று பாதியமாக அரைச்சி வச்சுருக்க வெல்லமும் கடலை பருப்பும் இந்த சின்ன சின்ன உருண்டையை எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம அந்த மைதா மாவை திரட்டி வச்சுருக்கீங்களா, அதை மேலே வச்சு ஒரு ஒரு பக்கமாக அப்படியே இழுத்து மூடணுங்க. அதுக்கு தான் மாவு லூஸாக இருக்கணும்னு சொல்கிறது. இப்போ இந்த அளவுக்கு அதை அப்படியே மூடிடணும். நம்ம வச்சுருக்க உருண்டை தெரியக்கூடாது. லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கணுங்க கையில், இல்லாட்டி மாவு வந்து கையில் ஒட்டும். அதனால் அப்பப்போ நம்மளுக்கு எண்ணெய் தொட்டுக்குங்க. வேணுன்னா நெய் கூட தொட்டுக்கலாம். அப்படியே வச்சு ரொம்ப மெலிசாக அந்த உள்ளே இருக்க உருண்டை வெளியே வர்றதுபடி ஓரளவுக்கு மெலிசாக அப்படியே திரட்டினே வரணுங்க. கையாலேயே கட்டெல்லாம் வேண்டாம், ரொட்டி கட்ட வேணாம், நம்ம கையிலேயே அப்படியே தட்டிக்கிட்டே வரலாம். இப்போ ம் ம் தோசை கல் வச்சுருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம திரட்டி எடுத்து வச்சிருக்கிறத அப்படியே அதை மேலே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக நம்ம அப்படியே ச ஓரெல்லாம் அழுத்தி விட்டுக்கலாம். தடுத்து அப்படியே அதை சுற்றுறோம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விடணுங்க. கொஞ்ச நேரம் பொறுத்துங்க, திருப்பிங்க. அதை அடிபாகம் வெந்துட்டு இருக்கோம். தீ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடிபாகம் வந்து கருகிடும். இப்போ நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டோன்னா கீழ்பாகம் அது வேகணும். அவ்வளோதாங்க. நம்ம ரெண்டு பக்கமும் அது மாதிரி திருப்பி திருப்பி போட்டு இந்த கோல்டு கலர் ஆன பிறகு நம்ம இதை எடுத்துடலாங்க.